Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி சிவன் கண் முடிச்சு எப்படி போடலாம், சும்மா சாதாரணமாக வெட்டி மீந்திருக்கிற ஒயருக்கு பார்த்தீங்களா, இதில் ஒரு வரி நான் வந்து சிவன் கண் எப்படி போடலான்றதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட போடலாங்க. இதை வந்து முதல்ல போட தெரிஞ்சுக்கலாம். இதுவும் வந்து மீந்து போன ஒயர் தான். ஒயிட் கலரும் இந்த பிங்க் கலரும் கலந்து போடலாம். இப்போ வந்து இதை வந்து ரெண்டாக அப்படியே மடிச்சுக்குவோம். சும்மா, ஏன்னா இது வந்து கூடையாக இல்லைல்ல, அதனால் ஒரு பக்கமாக கொஞ்சமாக மடிச்சுக்கிட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து இப்படி மேலே போடுறதுனால இந்த மேல் பக்கமாக வளைஞ்ச ஒயர் பாருங்கள், இப்படி மோல்டான ஒயரை அதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த உள் பக்கமாக வளைஞ்சிருக்கு பாருங்கள், அதை வந்து இப்படி மேலே போடுவோம். இப்படி போடும்போது அதனால் அது மட்டும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். இதுவும் சும்மா சாதாரணமாக கொஞ்சோண்டு மடித்து எடுத்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம எப்போதும் போல் நார்மல் முடிச்சு போட போகிறோம். நார்மல் முடிச்சுன்னா இப்படி இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஒயரில் ரைட்டில் இந்த ஒயரை போட்டு இந்த வெளிப்பக்கமாக மடிஞ்சிருக்கு பாருங்கள், இப்படி பள்ளமாக அந்த ஒயர் எடுத்து இந்த ஒயர் மேலே போட்டுக்கணும். இந்த இந்த அது மாதிரி இந்த பள்ளமாக இருக்கிற ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே போட்டு நாட்டை டைட் பண்ணிக்கணுங்க. இதுதான் நார்மல் முடிச்சுன்றது. அது போல் எல்லா ஒயரையும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரஃப்பாக ஒரு லைன் போட்டுக்குவோம். அதுக்கப்புறமா சிவன் கண் முடிச்சு எப்படி போடலான்றதை பார்க்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா சும்மா அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இப்போ இது போல் நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த பிட்டு ஒயர் எல்லாமே நம்ம போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ சும்மா ரஃப்பாக ஒரு 12 ஒயர், 2 4 6 8 10 12 ஒயருக்கு இந்த சைடு ஒரு சைடு கொஞ்சமாக ஒயர் வச்சுருக்கோம், இந்த சைடு நிறையா வச்சுருக்கோம். இந்த சைடு தான் நம்ம போட போகிறோம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக ஒயர் விட்டு வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக எப்போதும் போடுற மாதிரி இந்த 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 ஓரத்தில் எப்போதும் இந்த ஒயரை அப்படி மடித்து இந்த ஒயரில் வந்து எப்போதும் போடுவோம்ல சாதாரண முடிச்சு, அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ தான் சிவன் கண் போட போகிறோம். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து இப்படி பிடிச்சி இப்படி இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் மோல்டாக இருக்கணும். அந்த மோல்டானதே அப்படியே திருப்பி இப்படி ஒரு இன்ட்டு மாதிரி இப்படி போட்டு வச்சுக்கணும். போட்டுட்டு இந்த ஒயருக்கு பாருங்கள், இந்த ஒயருக்குள்ளே இப்படி கொடுத்து வாங்கிக்கணும். தெரியுதுங்களா? இப்படி இப்படி மேலே போய் கீழ்ப்பக்கமாக இந்த ஒயர் உள்ளே இந்த சைடு மேலே இருக்கும், இந்த பக்கம் வந்து கீழே கொடுத்து வாங்கியிருக்கோம் பாருங்கள். பிடிச்சிக்கணும். இப்போ இந்த ஒயர் எடுத்து இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்புக்குள்ளே இப்படி வாங்கி இந்த மேலே லூப் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே ரிட்டன் கொடுத்து மேலே இழுத்துக்கணும். இழுத்துட்டு நாட்டை டைட் பண்ணோம்னா இப்போது எப்படி இருக்கு பாருங்கள். முன்னாடி வந்து நேராக இந்த இதெல்லாம் நேராக இருக்கும், இது மட்டும் இப்படியே கிராஸாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்போது திரும்ப நார்மல் நாட்டு போட்டுக்கணும். நம்ம இந்த ஃபஸ்ட்டில் போட்டோம்ல அதே போல் நார்மல் நாட்டு போட்டுக்கிறோம். ஒரு நார்மல் நாட்டு, ஒரு சிவன் கண் பேட்டர்ன் அப்படியே ரிவர்ஸில் போடணும். இப்போது இப்படி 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 கிராஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இது இந்த ஒயர் வந்து நேர் நேராக இருக்குது, இந்த ஒயர் வந்து இப்படி கிராஸ் கிராஸாக இருக்கும். ஒரு ஒன்று வந்து இந்த கிராஸில் இருக்கும், ஒன்று வந்து இந்த கிராஸில் இருக்கும். இப்போ அடுத்தது சிவன் கண் போட போகிறோம். இந்த ஒயரை அப்படியே இப்படி திருப்பி இந்த ஒயர் கீழே கொடுத்துக்கிறோம். இந்த ஒயரை அப்படியே மடித்து வாங்கிட்டு இந்த லூப்புக்குள்ளே ரிட்டன் அதே அந்த உள்ளே கொடுத்து வாங்கின ஒயரையே கொடுத்துட்டு நாட்டை டைட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பூ இந்த கிராஸில் இருக்கும், ஒரு பூ இந்த கிராஸில் இருக்கும் பாருங்கள். தெரியும் பாருங்கள் வித்தியாசம் பாருங்கள். இது வந்து நார்மல் not போட்ட பூ வந்து இப்படி ரெண்டும் சேர்ந்தாப்பில் இருக்கும். சிவன் கண் போட்ட இடம் வந்து அகலமாக இருக்கு பாருங்கள். அது மாதிரி திரும்பி நார்மல் not போட்ட இடம் ஈவனாக சேர்ந்தாப்பில் இருக்கும். இப்போ அடுத்தது சிவன் கண் போட போகிறோம். இப்படி ஒயரை இப்படி திருப்பி இந்த பூ இந்த ஒயருக்கு அடியில் இப்படி கொடுத்து வாங்கிக்கிறோம். அந்த ஒயரை எடுத்து இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அந்த ஹோலில் கொடுத்து வாங்கி இந்த லூப்புக்குள்ளே விட்டுடுறோம். விட்டுட்டு இப்போது நாட்டை டைட் பண்ணிக்கலாம்.
அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த பூ வரும்போது சரியாயிடும். இப்போது திரும்பி நார்மல் not போட்டுக்கணும். இப்படியே ஒரு சிவன் கண் ஒரு நார்மல் not போட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போது இந்த பின்னலுக்கும் இந்த பின்னலுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? அதுக்காக தான் இதை போட்டு காமிச்சேன். நம்ம இல்லைன்னா எடுத்த எடுப்புலேயே அந்த மாதிரி போடலாம். இப்போ இது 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 வந்து நம்ம நார்மலாக போட்டது. இது வந்து இந்த கீழே உள்ள வரி வந்து நம்ம நார்மலாக போட்டது. இப்போ இந்த பின்னலுக்கும் இதுக்கும் நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இப்போ கீழே உள்ள ஒயர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒத்தாப்பில் ஒரே மாதிரி போயிட்டுருக்குங்களா? ஒரே மாதிரியே தான் போகும். ஆனால் இந்த ஒயர் பாருங்கள், ரெண்டு ரெண்டாக இருக்கும் பாருங்கள், சேர்ந்து சேர்ந்து. இந்த ரெண்டு ஒயரு இங்கே கொஞ்சம் கேப் இருக்கும், இந்த ரெண்டு ஒயர் சேர்ந்துருக்கும், இங்கே கொஞ்சம் கேப் இருக்கும், இந்த ரெண்டு ஒயரு இப்படி இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் கேப் தெரியும் பாருங்கள். இதுதான் சிவன் கண். இப்போ அடுத்த லைன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் கொஞ்சம் ஒயரை வெட்டிக்கலாம். போன தடவை நம்ம வந்து நார்மல் நாட்டு தான் போட்டு ஆரம்பித்தோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த வரி போடும்போது சிவன் கண் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு இது நார்மல் நாட்டு, அடுத்தது சிவன் கண், அடுத்தது நார்மல், அடுத்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல நம்ம என்ன போட்டோங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு போட்டாதாங்க இது வந்து, இல்லைன்னா மாறி மாறி போயிடும். இப்போ இப்படி மேலே பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயர் மட்டும் இப்படி திருப்பிக்கிங்க. இப்படி திருப்பி இந்த ஒயருக்குள்ளே கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ இப்படி வச்சு நாட்டு இப்படி டைட் பண்ணிக்கிட்டோம்னா சிவன் கண் முடிச்சு வந்துடும். பாருங்க. இப்போ அடுத்தது நார்மல் நாட்டு. இது வந்து அப்படியே ஆல்டர்னேட்டிவாக வரணும். ஃபஸ்ட்டு சிவன் கண்ணு ஆரம்பித்தோம்னா அடுத்தது நார்மல் நாட்டு. இல்லை ஃபஸ்ட்டில் நம்ம நார்மல் நாட்டு ஆரம்பித்தோம்னா அடுத்தது சிவன் கண். இப்போ பாருங்கள், நமக்கு இதில் இதை விட்டுடுங்க. இது வந்து நம்ம பிரிச்சுருவோம் இந்த ஒயரை. இப்போ இதில் தான் நமக்கு தெரியும் பாருங்கள் இது. இப்போ அடுத்தது சிவன் கண் ஆரம்பிக்க போகிறோம். இப்போது இப்படி இந்த ஒயர்லேருந்து இதுக்குள்ளே கொடுத்து வாங்கிக்கிங்க. இந்த ஒயர் எடுத்து இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு நல்லா இழுத்துக்குங்க. இழுத்து விட்டிங்கன்னா இந்த இடம் டைட்டாக வந்துடும். இப்போ இந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயரை விட்டுருவோம். நல்லா இந்த இடத்த இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் இழுத்துட்டு அப்படி இழுத்துட்டோம்னு வச்சுங்களேன், இப்போது நாட்டு அதுவாக வந்துடும். இப்போ அடுத்தது நார்மல் not போட போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு பாக்ஸ் பாக்ஸாக கிடச்சிரும். இந்த பாக்ஸ் விலகி இருக்கும், இந்த பாக்ஸு சேர்ந்து சேர்ந்து இருக்கும் பாருங்கள். இதனுடைய இது வந்து இந்த நீட்டில் இருக்கும், இந்த கண்ணை இது வந்து இந்த சைடில் இந்த நீட்டில் இருக்கும், அது மாதிரி இந்த நீட்டில் இருக்கும். இப்போ இதை நம்ம பிரிச்சிட்டோம்னா நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ இது நமக்கு தேவையில்லை இந்த பின்னல், இதை பிரிச்சிடலாம். ஏன்னா இதை பிரித்தா தான் நமக்கு அது அதோட ஒரிஜினல் ஷேப் தெரியும். இது நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக நான் இந்த ஒரு லைனில் போட்டேன். இதை ஃபுல்லாக இந்த லைன் பூரா பிரிச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக பிரித்தாச்சு. இப்போ வந்து சிவன் கண் முடிச்சு மட்டும்தான் இதில் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நார்மல் not போட்டாச்சு. இந்த இடத்துல இப்போது சிவன் கண் போட போகிறோம். இப்போ இதே மாதிரி இந்த ஹோல்குள்ளே கொடுத்து வாங்கிட்டு இது நல்லா இந்த நாட்டை இந்த இடத்துல நல்லா டைட் பண்ணி இறுக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த லூப்புக்குள்ளே மூணு பக்கமும் இழுத்து பிடிச்சிட்டு இந்த ஒரு லூப் மட்டும் இழுத்தோம்னா ஈஸியாக போய்டும் நமக்கு பின்னல் போடுறது. இப்போது நார்மல் not போட்டுக்கலாம். அது எப்படிங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது, இது எப்படி இது வந்து நார்மல் நாட்டு சிவன் கண்ன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு எப்படி பார்த்தோன்னே எப்படி போடுறது? இப்போ நம்ம இதை போட்டோம் மறந்துடுறோம், அப்புறமா போடும்போது எப்படி தெரியணும் அப்படின்னா, இப்போ இந்த இங்கே இருக்கு பாருங்கள், இந்த பட்டையிலே இந்த கேப் இருக்கு பாருங்கள், இந்த ஹோல். இப்போ இந்த நீட்டில் இது வந்துருச்சுங்களா? இந்த நீட்டு வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா சிவன் கண் போடணும். இந்த நீட்டு வரும்போது நார்மல் not போடணும். இந்த நீட்டில் வரணும்னா நார்மல் நாட்டு. இந்த பட்டையாக இருக்கு பாருங்கள், இந்த ஷேப்பில் இந்த நீட்டில் வரும்போது அப்போ வந்து சிவன் கண் போட்டால் கரெக்டாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஒரு சின்ன ஐடியா தான் உங்களுக்கு. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா புதுசாக போடும்போது எதில் நம்ம விட்டோம் என்ன போட்டோம் அப்படின்றது நிறைய இந்த கூடையில் வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
புதுசாக போடுறவங்களுக்கு, இப்போ அடிக்கடி போட்டவங்களுக்கு தெரியாது, புதுசாக போடும்போது நமக்கு வந்து நிறைய தப்பு பண்ணுவோம் இந்த கூடையில். இப்போ நல்லா எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த நீட்டில் போடும்போது இந்த நீட்டுக்கு வந்துருச்சு பாருங்கள் பின்னல், இந்த கேப்பு. இப்போ நார்மல் நாட்டு போடும்போது இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இது இப்படி இருந்தால் இது கரெக்டு, இல்லை இதோட ஷேப் வந்து வேறு மாதிரி மாறிடுச்சுன்னா அது தப்பாயிடும். நான் இன்னொன்று அது மாதிரி போட்டு காமிக்கிறேன் அது எப்படி மாறுதுன்னு. இப்போ நம்ம நார்மல் not போட்டுட்டோங்களா? இப்போ போடும்போது இது கரெக்டாக வந்துருச்சு இந்த பின்னல். இப்போ இதில் நமக்கு சிவன் கண் போடுறதா இல்லை நார்மல் not போடுறதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். நம்ம மறந்துட்டு நார்மல் நாட்டோ இல்லை சிவன் கண் நாட்டோ ஏதோ ஒன்று போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா இந்த கேப் இருக்கு பாருங்கள், இந்த கேப்பு வந்து விகாரமாக தெரியும் பாருங்கள், ஒரு ஈவனாக இருக்காது. இந்த இப்போ இதில் இருக்கிற மாதிரி இதில் பாருங்கள், இந்த பக்கம் நீட்டாக இருக்குது, இந்த சைடு இந்த நீட்டில் வருது, இந்த நீட்டில் இப்படி வருது, இந்த நீட்டில் இப்படி இருக்கும். இப்படி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கேப் மட்டும் வித்தியாசமாக தெரியுது. அப்போ நம்ம இதை தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அதை தப்பு புரிஞ்சுக்கிட்டு அதை பிரிச்சுட்டு திரும்பி நம்ம நாட்டை வந்து மாற்றி போட்டுக்கணும். அதுக்கு தான் நம்ம சிம்பிளாக என்ன செய்கிறோன்னா, இந்த நீட்டில் இருக்குது பாருங்கள், இப்போ இந்த நீட்டில் பின்னல் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து சிவன் கண், இந்த நீட்டில் பின்னல் வரணும்னா அதுக்கு வந்து நார்மல் not போடணும் அப்படிங்கிறத சிம்பிளாக நம்ம ஃபார்மாலிட்டி புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அது ஒயர் மட்டும் நல்லா கொஞ்சம் திருப்புறதை பார்த்து திருப்பினோம்னா கரெக்டாக இருக்கும். இது போல் இந்த சைடு பூரா போட்டுக்கலாம். இப்போது போட்டாச்சு பாருங்கள். ஒரு பக்கம் இந்த சைடு இருக்கும், ஒரு சைடு இந்த இப்படி இருக்கும், இந்த பக்கம் இருக்கும். இதுவே ஒரு நம்ம டபுள் கலரில் போட்டதுனால அந்த இதுவே டிசைனே அது மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஒரு இது ஒயிட்டு, ஒரு ரோஸு, ஒரு ஒயிட்டு, ஒரு ரோஸு, அந்த நாலு இதுவும் கரெக்டாக தெரியும் பாருங்கள். இப்படி இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும். அப்படி தான் நம்ம சிவன் கண்ணா போடணும். நான் வந்து இன்னொரு கூட நம்ம போடும்போது ஃபுல் டீட்டெயிலாக போட்டுக்கலாங்க. இது நான் சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிள் ஐடியாஸு, சிம்பிள் நாட்டை எப்படி போடுறது, நாட்டையே எப்படி சிம்பிளாக போடுறது அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி, பிகினர்ஸ்க்கும் புரிகிற மாதிரி தாங்க நம்ம சொல்லுவோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். SM craft and gardening சொல்லிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ வந்துடும். அதுக்கு நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணணுங்க. பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியான நிறைய ஐடியாஸ் நமக்கு தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.